நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆர்சிபி மற்றும் சிஎஸ்கே அணிகளுக்கு இடையேயான போட்டியின் போது virat kohli மற்றும் மதிஷா pathirana இவங்க இரண்டு பேருக்கும் இடையே ஒரு சிறிய அளவிலான வாக்குவாதம் ஏற்பட்டுச்சு அப்படின்னே சொல்லலாம். இதன் மூலமாக கடுப்பான மகேந்திர சிங் dhoni அவர்கள் உள்ள குறுக்கிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையை முடிச்சு வச்சுட்டாங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். சிஎஸ்கே மற்றும் ஆர்சிபி இந்த இரண்டு அணிகளுக்கு இடையேயான லீக் போட்டி பார்த்தீங்கன்னா தற்போது நடைபெற்று கொண்டிருக்கு. இந்த போட்டியில் சிஎஸ்கே அணி வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு ரசிகர்கள் அனைவருமே ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. சிஎஸ்கே அணி இந்த போட்டியில் இவ்வளவு முக்கியமான ஒரு போட்டியாக கருதப்படுவதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, கடந்த சீசனில் கடைசியாக நடைபெற்ற லீக் போட்டியில் சிஎஸ்கே அணியை ஆர்சிபி அணி வீழ்த்தினாங்க. அதன் மூலமாக அவங்க தொடர்ந்து ஐந்து போட்டிகளில் வெற்றி பெற்று பிளே ஆஃபுக்கு தகுதி பெற்றாங்க. இதன் மூலமாக சிஎஸ்கே அணி பிளே ஆஃப்க்கு உள்ளே நுழையக்கூடிய வாய்ப்பை இழந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். சிஎஸ்கே அணியை வெற்றி பெற்ற பிறகு ஆர்சிபி ஃபேன்ஸும் ஆர்சிபி வீரர்களும் பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் பண்ண விதம் தான் சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கு கடுமையான கோபத்தை ஏற்படுத்துச்சு. இதனால் அவங்கள கண்டிப்பாக இந்த முறை வீழ்த்தி பழித்தீர்க்கணும் அப்படின்னு அனைவருமே ஆவலோடு இருக்காங்க. ஆனால் இந்த போட்டியில் தற்போது ஆர்சிபி அணி பார்த்தீங்கன்னா கை தான் ஓங்கி இருக்குது. அவங்க முதல்ல பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணி டாஸ் வின் பண்ண உடனே அவங்க பவுலிங்கை தேர்வு பண்ணிட்டாங்க. ruturaj gaikwad அவர்கள் பவுலிங்கை தேர்வு பண்ண உடனே ஆர்சிபி அணி பேட்ஸ்மேன்களான virat kohli-யும் பில் சால்ட்டும் களமிறங்கினாங்க. ஆரம்பத்திலிருந்தே அதிரடியாக விளையாண்ட பில் சால்ட் பதினாறு பந்துகளில் முப்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்து ஐந்து பவுண்டரி ஒரு சிக்ஸரோடு ஆட்டம் இழந்தாங்க. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா மதிஷா pathirana அவர்கள் களமிறங்கும் போது virat kohli அவர்கள் பேட்டிங் பண்ணி கொண்டிருந்தாங்க. அவங்க வீசின ஒரு முதல் பவுன்சர் பார்த்தீங்கன்னா virat kohli-யோட ஹெல்மெட்டில் பலமாக தாக்குச்சு. இதனால் ரொம்பவே கடுப்பான virat kohli அவர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோபமோடு காணப்பட்டாங்க. அடுத்த பந்தே வீசப்பட்ட ஒரு பவுன்சர் பாலை சிக்ஸருக்கு விளாசினாங்க கோலி. மீண்டும் அடுத்த பாலை பார்த்தீங்கன்னா அவங்க பவுண்டரிக்கு விளாசினாங்க. பவுண்டரியும் சிக்ஸருமா அடித்து விட்டு virat kohli அவர்கள் மதிஷா pathirana அவர்களை நோக்கி ஏதோ ஒரு வார்த்தை சொல்லி திட்டினாங்க. ரொம்பவே கோபமாக காணப்பட்ட virat kohli அவர்கள் பார்த்தீங்கன்னா மதிஷா pathirana அவர்களை ஸ்லட்ஜ் பண்ணுவதிலே உறுதியாக இருந்தாங்க. விக்கெட் கீப்பிங் செய்து கொண்டிருந்த மகேந்திர சிங் dhoni அவர்கள் இதை கண் கவனித்த உடனே அவங்க ரொம்பவே கடுப்பாயிட்டாங்க. மிகவும் கோபமாக காணப்பட்ட மகேந்திர சிங் dhoni அவர்கள் பார்த்தீங்கன்னா virat kohli அவங்கக்கிட்ட போய் ஏதோ பேச virat kohli அதற்கு பிறகு சிரிச்சிட்டு அமைதியாக போயிட்டாங்க. இது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படம் தான் பார்த்தீங்கன்னா தற்போது சமூக வலைத்தளங்களில் ட்ரெண்டாகி கொண்டிருக்கு. virat kohli அவர்கள் ஏற்கனவே இது போல் கடந்த சீசனில் கடைசி லீக் போட்டியில் சிஎஸ்கே அணிக்கு எதிராக வெற்றி பெற்ற பிறகு அவங்க ஆக்ரோஷமாக செலிப்ரேட் பண்ணது தான் பெரிய அளவில் விமர்சனத்துக்கு உள்ளானுச்சு. இதனால் இந்த போட்டியிலையும் virat kohli அவர்கள் இது போல பேசியது தற்போது பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அதற்கு பிறகு தொடர்ந்து ஆடிய ஆர்சிபி அணி இருபது ஓவர் முடிவுக்கு ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி தொண்ணூற்றி ஆறு ரன்களை வந்து குவிச்சாங்க. இதில் அதிகபட்சமாக ரஜத் பட்டிதர் ஐம்பத்தி ஒரு ரன்களை வந்து குவிச்சிருந்தாங்க. பில் சால்ட் முப்பத்தி இரண்டு ரன்களும் virat kohli முப்பத்தி ஓரு ரன்களையும் எடுத்திருந்தாங்க. டிம் டேவிட் அதிரடியாக விளையாடி மூணு சிக்ஸர்களோடு இருபத்தி இரண்டு ரன்களை குவிச்சிருந்தாங்க. தற்போது சிஎஸ்கே அணி பார்த்தீங்கன்னா பதினைந்து ஓவரில் நூற்றி ஆறு ரன்களுக்கு தற்போது ஏழு விக்கெட்டுகளை இழந்து திடு தடுமாறி கொண்டிருக்காங்க. இந்த போட்டியில் ஆர்சிபி அணி வெற்றி பெற்றாங்க அப்படின்னா பல வருடங்களுக்கு பிறகு அவங்க சொந் சிஎஸ்கே உடைய சொந்த மண்ணான சேப்பாக்கம் மைதானத்தில் ஆர்சிபி அணி வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.